அனைவருக்கும் வணக்கம். Welcome to Elite cookware. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா நியூ கலெக்ஷன் தாங்க. இது வந்து டோப் செட்டு, அதாவது இரண்டு விதமான டிசைன்ஸில் வந்து நம்ம டோப் செட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா அடுக்கு டோப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா ரிங் டோப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிசைன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஒவ்வொன்றிலையும் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் பீசஸ் சேர்ந்தது ஒரு செட்டு தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே சூப்பரான ஒரு குவாலிட்டி. அதே சமயம் பார்த்திங்க அப்படின்னா சைடில் அந்த மேட் ஃபினிஷிங் கொடுத்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுதான் இதுக்கு தனி லுக்கே எடுத்து கொடுக்குது. ஸோ உங்களுக்கு அடியில் பாட்டம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தான் வரும். கொஞ்சம் கர்வ் டைப்பில் வந்து ஃப்ளாட்டாக வந்திருக்கு. ஸோ அந்த ஃபீடிங்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டோப் செட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வித்தவுட் ஹேண்டில் இருக்கிறனால நமக்கு வந்து பிடிக்கிறது அந்த ஃபீடிங்கில் தான் நம்ம பிடிச்சிட்ருப்போம். ஸோ அது வந்து அகலமாகவே கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஒன் சைஸ் ஒன் பார்த்திங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கக்கூடியது. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கக்கூடியது. தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கக்கூடியது. ஃபோர்த் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ரெண்டு டோப் செட்டுக்குமே இதே சேம் கெப்பாசிட்டி அளவு தான் பிடிக்கக்கூடியது. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே ஆயிரரூபா மதிப்புள்ள பொருள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ஒன்லி சிக்ஸ் ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அஞ்சு பீசஸ் சேர்ந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி நைனுக்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வீட்டில் நமக்கு வந்து மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளுங்க. வீட்டில் வந்து நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஸ்டோர் பண்ணி சமைச்சு எடுத்து வைக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டி. இல்லை ஏதாவது எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ரிங் டோப்புன்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஃபீடிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த முன்னாடி பார்த்த டோப் செட்டுக்கும் இதனுடைய இந்த டோப் செட்டுக்கும் உங்களுடைய ஃபீடிங்கோடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது எல்லாமே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்குதுங்க. இதுவும் சேம் அஞ்சு பீசஸ் செட்டு தாங்க. ஸோ சைஸ் ஒன் பார்த்திங்க அப்படின்னா same capacity two fifty M L. Size two பார்த்திங்கன்னா five hundred M L. Size three பார்த்திங்கன்னா seven fifty M L. Size four பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிட்டர். சைஸ் ஃபைவ் பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அடுக்கு டோப்பாக இருக்கட்டும், ரிங் டோப்பாக இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம தேவைங்கும் போது யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லை அப்படின்னா இதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடத்தையெல்லாம் அடைச்சிக்கிட்டே இருக்காது. நம்ம ஏன்னா இது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று எடுத்து வச்சு இடத்த அடைக்காமல் நம்ம எடுத்து வச்சிடறோம். ஸோ வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாதப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது எல்லாமே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது அஞ்சு பீசஸ், நீங்கள் எந்த டிசைன்ஸ் வாங்கினாலும் சரி அஞ்சு பீசஸ் சேர்ந்தது உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி நைனுக்கு தாங்க கிடைக்கிது. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ அதுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye, thank you.